எனக்கு மிக நெருக்கமான, மனசுக்கு பிடிச்ச மிக நெருக்கமான இயக்குநர்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறீங்க. எந்த இசை வெளியீட்டு விழாவில் இத்தனை இயக்குநர்கள் இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து உட்கார்றது அரிது. ஒருத்தர் ரெண்டு பேர் முக்கியமான ஆள் இருப்பாங்க, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க. ஆனால் எனக்கு மனசுக்கு பிடிச்ச அத்தனை பேர் வரிசையா இருக்கிறீங்க. இல்லை, ரொம்ப நான் அடிக்கடி எனக்கு என்னுடைய பழக்கம் என்னென்னா, நான் அந்த ஃபோனை போட்டுக்கிட்டு ஹீரோக்கள்கிட்ட என்னை இயக்கிய டைரக்டர்கிட்ட கூட வந்து நம்பர் வாங்கிக்கிறது இல்லை, தொடர்புல இருக்க மாட்டேன். என்னை முதன் முதலாக கொண்டு போய் சினிமாவில் இழுத்து விட்டவர் ரேவதியா. இல்லை, மிளகாயின்னு ஒரு படத்தில் எங்கள் ஊருக்காரரு, அம்மா எங்கள் ஊர், அம்மா பிறந்து திருநாளி எங்கள் ஊர். இப்போ verai makkal பேசின எல்லாரும் இந்த படம் வந்து வாழ்வியலை சொல்லுது, உறவு முறையை சொல்லுது, அந்த குடும்ப விஷயங்களை சொல்லுது சொல்லுது. ஒவ்வொருத்தரும் பேச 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 ஒரு இயக்குனர், இந்த படத்தை இயக்கி இயக்குனர் என்ன பண்ணியிருக்கணும், கேட்க கேட்க அப்படி கம்பீரம் பண்றோம், அப்படி சந்தோஷம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த நாகராஜ் மூஞ்சில இல்ல சந்தோஷம் இருந்துச்சு. யாரா பாத்தீங்களா? சிரிக்கவே இல்லைங்க, சிரிக்கவே இல்லை. ஒவ்வொருத்தரும் பேச பேச, மரியா பேசுறதுல இருந்து பேரரசு பேச, வரிசையா சங்கையா பேசுறது இருந்து கோகுல் வரிசையா பேசுறதெல்லாம் இப்படி அழுகிறாரு. கண்ணீர் தான் வரல, பொங்குது வரல. ஏன்னா அவரு அந்த புதுக்கோட்டைக்காரரு, அந்த அறந்தாங்கி அந்த மக்களையும் மண்ணையும் எல்லாரும் சொல்லுவோம், எழுத்தாளர்களெல்லாம் சொல்லுவோம், மண்ணையும் மக்களையும் அப்படியே பிசைஞ்சு நான் கொடுத்துருக்கிறேன், எழுதியிருக்கிறேன்னு சொல்லுவோம், எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் அதாவது இந்த புற விஷயங்களை எழுதி போடுற எழுத்தாளர் நிறைய இருக்கான். இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன அந்த உணர்வுகள் இருக்கு பார்த்தீங்களா, ஆத்தாளுக்கும் பிள்ளைக்கும் உள்ளது, என்ன அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் உள்ளது, அண்ணனுக்கும் தம்பிக்கும் உள்ளது, இந்த உறவுகள் நுட்பமா பிடிச்சு கொண்டு போய் இந்த ஆள் படம் பண்ணிருக்காங்க. அதாவது இவர் எழுதி கொடுக்குற விஷயம் வசனங்களெல்லாம் டயலாக் எல்லாம் பேசிட்டு நானு தீபாக்கா பாண்டியக்கா எல்லாரும் நாங்க பேசுறவங்க அழுவான். இவர் அந்த டயலாக் சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாரு. இவர் சிரிச்சுக்கிட்டே கொடுக்குற அந்த டயலாக் எல்லாம் நாங்க பேசுற போதெல்லாம் நடிக்கிற போதெல்லாம் அழுவோம். என்ன இப்படி உண்மையிலேயே இன்னொன்னு தமிழ் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாவில இருந்து ஆளை பாருங்க, ரெண்டாவது படம் மொழி அடையாளம் தெரியாம நிக்கிறாரு. என்ன இவர் ஒரு மிகப்பெரிய கதை சொல்லி, மிகப்பெரிய கதை சொல்லி, இன்னொன்னு இவரை மாதிரி வாழ்ந்த வாழ்க்கையை மொழிக்குள்ள கொண்டு வந்து வசனங்களுக்குள்ள கொண்டு வந்து பாத்திரங்களை ஆக்கி காட்சியாக்குறதுல பெரிய வல்லவன், பெரிய வல்லவன். இந்த படத்துல நடிக்கிற போது வீராயி நாத்தாளுக்கு நான் தான் தலப்பிள்ளை இந்த படத்துல.
என்னது?
எனக்கு என்னுடைய சினிமா கரியர்ல இது ஒரு முக்கியமான படமா அமையும்.
இன்னும் இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் என்ன?
அப்படி எனக்கு இது சொல்ற போதெல்லாம் சாதாரணமா சொன்னாரு. போய் நான் அந்த படத்துல நடிச்சு முடிச்சுட்டு வெளியே வர்ற வர வந்து இது ஒரு தமிழ் படமா நினைக்கலங்க.
இல்லை, நானும் அப்படியே வந்துட்டேன். என்ன பண்ணுறது?
தமிழ் படத்துல நடிச்ச ஃபீலே எனக்கு இல்லை. ஏதோ ஒரு மலையாள படத்துல, ஒரு பெங்கால் படத்துல, ஒரு ஈரான் ஃபிலிம்ல பண்ண மாதிரி ஒரு செட் ஆர்ட் டைரக்டர் வேலை இல்லை இந்த படத்துல, செட்டுக்கு வேலை இல்லை, காஸ்டியூம் வேலை இல்லை.
சரி, ஒரு ஹாஃப் அன் அவர் அவங்க மாற்ற பண்ணி வாங்கி கொடு. சரி.
பெரும்பாலும் நாங்க எல்லாரும் ஓன் காஸ்டியூம் போட்டு நடிச்சிட்டோம். ஆமா, அந்த வீடுகளும் திண்ணைகளும் கூரைகளும் உடைஞ்ச ஏணி படிகளும் தெருக்களும் அப்படியே அந்த வெள்ளத்துல பூரா அந்த குலசேகரமங்கலத்தாங்க தான் போயிருக்கிற அந்த ஏரியாவில் வீரசிகாமணி அந்த ஏரியாவில இப்போ நான் ஷூட் போனது. எந்த இடத்துலையும் ஒரு அழகான கட்டடத்தை, புது கட்டடத்தை அவரு நம்ம வீராயி மகன் பெரிய ஆளு, ஒரு பெரிய ஒரு சுமாரான வீட்டை காட்டும் நினைக்கிறவர். அந்த ஓட்ட வீடு, அந்த ஓட்ட திண்ணை என்ன அப்படி நாங்க வந்து எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணல, எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணல. அதுலயும் தீபாக்காவும் பாண்டியக்காவும் பண்ணியிருக்காங்க பாருங்க. பாண்டிய காலம் பாத்தீங்கன்னா எனக்கு உங்க வயசு என்ன கேட்கக்கூடாதா? ரைட்டு. என்னைய விட அவங்க குறைஞ்சது 15 வயசு இளமையா இருப்பார் நினைக்கிறேன். கவிதா கூட சொன்னாங்க 70 வயசில் ஆரோக்கியமா எப்படி இருக்கு வேணாம் கேட்கலாம். எனக்கு 72 வயசு, 73 வயசு எனக்கு. ஏன்னா என்னைய விட அவங்க 15 வயசு கம்மியாக தான் இருப்பாங்க நினைக்கிறேன். எனக்கு ஆத்தாவை நடிக்கிறாங்க. பார்த்தா அந்த படத்துல என்ன இந்த கிராமிய படங்கள், தமிழ்ல வர்ற கிராமிய படங்கள், குறிப்பா தென் மாவட்ட படங்கள், அது குறிப்பா அந்த தேனி உசிலம்பட்டிக்கு போயிச்சாங்க நடிக்கிற பொம்பளையெல்லாம் ஒரு இழுவை இழுப்பாங்க டைலாக்ல, ஒரு இழுத்த இழுத்து பேசணும்னு ஒரு கண்டிஷன் வச்சிருக்காங்க. ஆனா இந்த படத்துல இந்த படம் வந்து ஒரு மதுரையவோ தூத்துக்குடியவோ உசிலம்பட்டியவோ புதுக்கோட்டையவோ வந்து ஒரு லேண்ட்மார்க் பண்ணல, மார்க் பண்ணல, புதுப்படை நடிச்சிருக்கோம். ஆனா தெக்கத்தி தமிழ் அது. ஏன்னா இந்த பாண்டியக்கா பேசுற டயலாக் எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க அப்படி உயிர்ல இருந்து வந்தேன், உயிர்ல இருந்து. ஏப்பா மூத்தவனே ஏண்டா வேணாம்டா என்ன கேட்கிற போது நமக்கு உருகும். எனக்கு சொல்லவே வேண்டியது இல்லை. என்ன நான் இத்தனை வருஷம் கேட்டதில்ல, 10 வருஷத்துக்கு 11 வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் சினிமாவில். இத்தனை படங்கள், எந்த இத்தனை படங்கள் நடிச்சிருக்கல, நான் கிளிசரின் போட்டு நடிச்சதே இல்லை. பார்ப்பேன், பார்த்து அந்த சீனுக்குள்ள போவேன் அப்படின்னு நினைச்சோம் நான் கண்ணீர் வந்துடும். என்ன நான் கிளிசரின் போடுறதே இல்லை. பாண்டியக்காவாங்க அதுலயும் தீபாக்காவுக்கு எனக்கு ஒரு சீன் இருக்கு இந்த படத்துல, என்ன போட்டியா நானா நீ பாத்துருவோன்னு தான் பார்த்தேன் அன்னைக்கு. அந்த சீன்ல நல்லா இருந்துச்சு. என்ன வந்து அப்படியே வரு அப்ப தட்டி விடுவேன். என்ன அப்படி ஒரு சீன் சீனா நானு சும்மா அந்த தீபாக்காவும் பாண்டியக்காவும் பேசி பெருமைப்பட்டுக்கிற விஷயம் அது. நாகராஜ் என்ன அப்படி ஒரு அற்புதமான ஒரு கதைக்காரன், வசனகர்த்தா, வாழ்க்கையை தெரிஞ்சவன், வாழ்க்கையை வந்து எழுத்துல கொண்டாந்து காட்சிப்படுத்தி படமாக்கணும். அப்படி ஒரு பெரிய வாய்ப்பை நாகராஜ் பண்ணியிருக்காரு. இது உண்மையிலே நம்ம இது வந்து இன்னும் ஒரு தமிழ்ல வந்த மாயாண்டி குடும்பத்தார் போல் ஒரு சில படங்களில் verai makkal உறுதியா இருக்கும். தமிழ்ல வந்த கிராமிய வாழ்க்கையை சொன்ன நல்ல படங்களில் நிச்சயமா verai makkal ஒரு படமா இருக்கும். அப்படி இது பங்கெடுத்துக்கிட்ட அத்தனை நடிகர் நடிகைகளுக்கும் எல்லாருக்கும் ஆர்டிஸ்டுகளுக்கெல்லாம் வந்து அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து, இன்னொன்னு அவர்
பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மேலும் இங்கே அடித்து துவைத்து காய போட்டு அரவணைத்து அன்பாயிருக்கின்ற எங்களுடைய வலையத்தல இணையதள பத்திரிகை நண்பர்களே, என்னுடன் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் இயக்குனர் தண்டட்டி படத்தின் இயக்குனர் ராஜ்குமார் அவர்களே, திலீப் சார் அவர்களே, சாரோட டிஸ்கஷனாக நான் போயிருக்கேன், கோகுல் சார் டிஸ்கஷனுக்கெல்லாம். கோகுல் சார் அவர்களே, எங்களுடைய அன்பு இளவல், எங்கள் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் செயலாளர் திரு பேரரசு அவர்களே, நான் முதல் முதலில் மிளகாய் படத்தில் நடிகனாக அறிமுகப்படுத்திய எழுத்தாளர் அன்பு அண்ணன் வேலராமூர்த்தி அவர்களே, எமோஷனலாக தான் இவங்க நடிப்பாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் மாயாண்டி குடும்பத்தில் கண்டுபிடித்த எமோஷனல் நாயகி தீபா சங்கர் அவர்களே, சிந்தி அவர்களே, வீராயாக நடித்திருக்கும் பாண்டியம் அவர்களே, ஹீரோவாக நடித்திருக்கும் சுரேஷ் நந்தா அவர்களே, இணை தயாரிப்பாளர்களே, என்னுடன் ஆசை ஆசை படத்தில் முதல் முதலாக உதவி இயக்குநராக பணிபுரிந்த நாகராஜ் கருப்பையா அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய முத்தான வணக்கங்களை தெரிவிக்கிறேன். இந்த verai makkal ஒவ்வொரு பிரேமும் எப்படி எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா மாயாண்டி குடும்பத்தார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய காவியத்தை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல 10 இயக்குனர் சேர்ந்து நடிச்சோம். 10 இயக்குனரும் அவங்கவுங்க சீனை இந்த சீனை ஸ்கோர் பண்ணணும், ஸ்கோர் பண்ணணும், ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் எடுத்து பண்ணோம். அந்த இடத்துல தீபாக்கு அங்க இருந்தாங்க. அவங்க சீன் எடுக்கும்போது ஒட்டுமொத்த யூனிட்டே ஸ்பாட்லயே எழுதும். இது உண்மை, இது யாருமே மறக்க முடியாது. அந்த மாயாண்டி குடும்பத்தார்ல வந்து மாயாண்டி மவனும் குரு பண்ணிட்டு போயிட்டான்னு ஒரு கதறு கதறுவாங்க நடு ரோட்ல உட்காந்துட்டு. அந்த சீனை அந்த படத்தை அப்படி ஒடுக்கிருச்சு. அப்படி ஒரு ஆழமான நடிப்பில் வழங்கினவர் தான் அவங்க.
மாயாண்டி குடும்பத்துல எவ்வளவு பேர் பிஸியானாலும் தெரியாது, தீபாக்கா பயங்கர பிஸி. அதுல இருந்து அந்த படத்துல பாத்தீங்கன்னா நான் அந்த ரத்தமும் சதையுமா நான் மதுரை மண்ணில் அந்த கேரக்டரை எப்படி பண்ணுவாங்கிற விஷயத்த ரத்தமும் சதையுமா கண்ணுல மீசையில உதறல அப்படி தொடை தட்டி நோலி மேனு சொல்ற வசனம்லாம் இன்னைக்கு உசிலம்பட்டி மதுரை ஏரியாக்கள் அந்த படத்தை ஒவ்வொரு சீடியும் வாங்கி பார்த்துட்டு இன்னைக்கு அந்த படத்தை 50 தடவை 60 தடவை 100 தடவை பார்த்தவங்களா இருக்காங்க. இங்க சென்னையில ஆட்டோ ஓட்டுற ஒவ்வொரு டிரைவர்ஸும் போகும்போது, அண்ணே மாயாண்டி குடும்பத்தார் படம் பண்ணுங்கண்ணே, அந்த படத்தை நான் குடும்பத்தோட பார்ப்போம்னே, ஊர்னா வந்ததுனே, ஊர்னா வர்றப்பெல்லாம் அதானே பார்ப்போம்னே, எங்க அண்ணன் தம்பிலாம் அந்த படத்தை பார்த்தா நான் ஒண்ணு சேர்ந்தோம், அடிச்சு தெரிஞ்சோம்னே, இப்படி பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு காவியம் மாயாண்டி குடும்பத்தார். அதற்கு ஈடையான வெற்றியை அந்த verai makkal பெரும் நான் நம்புறேன். ஏன்னா 150 கோடி, 500 கோடி, 1000 கோடி சினிமாவை பற்றி சமூக வலைதளங்களை பார்க்கும்போது சின்ன படங்களுக்குலாம் ஒரு பீதியும் பேதியும் ஏற்படுறது உண்மை. இயக்குனர் ரஞ்சித் அவர்களே சொல்லியிருக்காங்க, எனக்கு சின்ன படங்களை ஓடிடியே வாங்க மாட்டான்னு சொல்றாங்க. படத்துல வந்து உட்காந்துட்டீங்கன்னா நீங்க சின்ன படம் பெரிய படம்னு பேதம் பார்க்கறதே இல்லை. நல்லா இருந்தா கை தட்டுவீங்க, நல்லா இருந்தா எவ்வளவு பெரிய படம் நினைச்சு போயிருவீங்க. உண்மைதானே? அப்ப இந்த மாதிரி படங்கள் ஓடும் போது பத்திரிகையாளர்கள் அதாவது ஆராதனை செய்து நீங்க இது வந்து கொண்டாடும் போது நாகராஜ் கருப்பையா போன்ற ஒரு 25 வருஷ போராட்டமான நான் இயக்குநர்கள்லாம் மேல வரணும், மேல வரணும். ஜெயித்தவர்களே திரும்பி திரும்பி ஜெயிக்கிற சந்தோஷம் இருக்கு எவ்வளவோ, அதை விட ஜெயிக்க துடிப்பவர்கள் ஜெயிக்கிறது எவ்வளவு பெரிய சந்தோஷங்கிறது ஜெயிச்சவங்களுக்கு தான் தெரியும். அது ஒரு பெரிய வலி. அந்த வலியை, அந்த வலியிலிருந்து மீண்டு வர சுகம் இருக்கு தெரியுமா, அது வந்து பேரின்பம். அந்த பேரின்பத்தை கடவுள் இந்த படத்தின் மூலமா என்னுடைய அன்பு தம்பி நாகராஜ் கருப்பையா கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த படத்தை எல்லாரும் ஆதரிங்க. அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.